கணபதியை ஏற்றிக்கின்னு வண்டி மேலே போய்க்கின்னு யானையை கூட்டிக்கின்னு போலாமா போலாண்டா. காட்டில் போய்க்கின்னு வண்டி மேலே ஏற்றிக்கின்னு யானையை கொண்டுக்கின்னு போவோமா. சரஸ்வதி கையில் வீணடா, பிள்ளைங்க கையில் ப்ராஜெக்டரா. யானையர் அழகை பாருங்கடா, ரெண்டு தந் ரெண்டு கொம்பும் அழகை தருதுடா. யானையின்னா யானடா காத காத ஆட்டிக்கின்னு எங்கள் கணபதியை பார்க்கையிலே யானை ஞாபகம் வருதுடா. ரெண்டு யானை போகுதுடா, யானை மேலே வணக்கம் சொல்லுதடா. பிடிக்கும் யானைய கொண்டுக்குன்னு போலாமா, கொண்டுக்குன்னு போலாமா. ஃபாரின்ல பிள்ளைங்க, பிள்ளைங்க கையில் அம்மாவும் அம்மா கையில் நாயும். அழகான பார்வடா, அக்கம் பக்கம் பார்க்காம குறு குருன்னு பார்க்காம குந்திக்கின்னு பார்க்காம அவங்க அவங்க போக்கில் அன்பா போகிறாங்கடா. வீணை வச்சுக்கும் சரஸ்வதி, புள்ள வச்சுருக்கும் ப்ராஜெக்டு. அருமையான அருமையான ஃபாரினு, அன்பான ஃபாரினு, அலோ சொல்லும் ஃபாரினு, ஹாய் சொல்லும் ஃபாரினு, சிரிக்க தெரிந்த ஃபாரினு, நீட்டாக இருக்கும் ஃபாரினு. வாங்கடா வாங்கடா, போன மச்சான் திரும்பி வாங்கடா, கொஞ்ச நாள் இருந்து வாங்கடா, தாய் நாட்டை நினச்சி வாங்கடா, தத்து பிள்ளைய கொண்டுக்குன்னு சீக்கிரம் வாங்கடா. அழகான தோட்டத்தில் வாழை மரம் பாருங்கடா, அதோட பிளாக்காயும் தொங்குதடா. ப போகையில் பறிச்சுக்கின்னு போலாமா, கண்ணால் பார்த்தாலே உதப்பாண்டா. அருமையான பாரினு, அழகான பாரினு, சாப்பிட தெரிஞ்ச பாரினு, சம்பாரிச்ச காசை வச்சுக்கின்னு காதலிய கூட்டிக்கின்னு பிடிச்சோரோட வாழ்ந்துக்கின்னு அன்பான ஃபாரினு, அழகான ஃபாரினு, காசை அள்ளி தரும் ஃபாரினு, நீட்டுக்கு ஃபாரினு, ஒழுக்கத்துக்கு ஃபாரினு, குப்பையில்லா ஃபாரினு. காரோடும் வீதியிலே அவன் ரோட்டில் எண்பது மீட்டர் போகணுமா, நூறு மீட்டர் போகணுமா, அறுபது மீட்டர் போகணுமா, ஸ்பீட் பிரேக்கு போகணுமா, காசை எடுக்க வேண்டிய நேரத்தில் எடுத்துக்கின்னு அழகான குரோட்டன்ஸும் அன்பாச்சிரிக்கும் பாருங்கடா. ரோசாப்பூ மணக்குதடா, அதோட தாமரை பூவும் சிரிக்குதடா. ஏரியும் குளமும் பேக்கு வாட்டரும் அன்பான ஃபாரினு, தெய்வீக ஃபாரினு, ஒரே தெய்வம் ஃபாரினு எங்கள் ஜீசஸ் மட்டுமே. சர்ச்சை தேடி தேடி கும்பிடும் ஃபாரினு. நியூ இயரையும் கிறிஸ்மஸையும் பிறந்த நாளையும் வெட்டிங் நாளையும் மதர்ஸ் டே அன்பான கேக்கு வெட்டி கொண்டாடும் அன்பான வெள்ளை மலர் ஃபாரினு. எங்கே பார்த்தாலும் கேமரா ஃபாலோ பண்ணுண்டா. கேமராவை பார்க்கையிலே திருடன் வந்து வந்து நிற்கிறான்டா. அருமையான ஃபாரினு, அழகான ஃபாரினு, தெய்வீக ஃபாரினு. காசு பணம் வேணுமா வாழை மரம் பாருங்கடா. கொல கொலையா வாழை மரம், கற்பூர வாழை மரம் தொங்குதடா. பக்கத்தில் பிளாக்கா தொங்குதடா பாருங்கடா. கறி பிளா தொங்குதடா. வீட்டை பார்க்கையிலே தமிழ்நாடுன்னு தெரியுதடா. புளா மரமும் வாழை மரமும் மாமரமும் வச்சிருந்தா ஃபாரின் அழகா.